மேஷராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் கிடைத்து நல்ல பலன்களை எப்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மேஷராசிக்காரர்கள் இதுவரை கடந்து வந்த பாதைகள் அனைத்தும் கஷ்டமாக தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய பாதைகளில் நீங்கள் சிறந்து விளங்கலாம், வெற்றி அடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னங்க சொல்கிறீங்க, ஏழரை வந்துருச்சு எங்களுக்கு, நீங்கள் போய் இப்போ புதுசாக வந்து வெற்றி அடையலாம்னு சொல்கிறீங்களே அப்படிங்கிறீங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. இப்போ ஏழரை இல்லாதப்போ மட்டும் நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டிங்களா? அப்போ செய்த சில தவறுகளால் தேவையில்லாத விரயம், தேவையில்லாத பொருள் சேதம், தேவையில்லாத அவமானங்கள், கஷ்டம், இது எல்லாத்தையும் ஏன் சந்திச்சிங்க? ஏழரை வந்தால் தான் கஷ்டப்படுவாங்கன்னு யாருக்கும் எந்தவித உறுதியும் கிடையாதுங்க. சனி பகவான் நியாயத்தை மட்டுமே எல்லோருக்கும் கொடுக்குறவர். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அவர் தண்டனை கொடுக்கணும்னு அவருக்கு அவசியமே கிடையாது. உங்களை நல்லா வாழ வைக்கிறதுக்கு உங்கள் ராசிக்கு வரலாம். அதை புரிஞ்சு நடந்துக்கணும். பயப்படுறீங்க எல்லாரும். எங்கேயோ ஏதோ சில தவறுகள் நம்மளை மீறி நடந்ததுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன தண்டனை கிடைக்க தான் செய்யும். ஆனால் அதுக்காக நம்ம வாழ்க்கையே போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சுன்றது எப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களால் தான். இப்போ ஏழரை வந்துச்சுன்னு சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு விரயம் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, போயிட்டு எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சொல்கிறவங்க தெளிவாக உங்களுக்கு எந்த இடத்துல எவ்வளோ பண்ணணும், எங்கே எவ்வளோ பண்ணால் எவ்வளோ உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற விதத்தெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அதே போல் உங்கள் கையில் எவ்வளோ பொருளாதாரம் இருக்கோ அதை மட்டும் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எதையாவது பண்ணுங்கன்னு நீங்கள் சொல்லிட்டு போயிடுவாங்க. நீங்கள் போயிட்டு ஏதோ ஒன்று பண்ண போய் உங்கள் கையில் இருக்கிற காசுக்கு மேலே காசு தேவைப்படலாம். கடன், விரயம், இதுதான் விரயத்துக்கு உங்களுக்கு கொண்டுட்டு போய் விடுறது. சனி பகவான் வந்து டைரெக்டாக வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து உள்ளே இருக்கிற பீரோவில் இருக்கிற காசெல்லாம் எடுத்துகிட்டு போய் விரயம் பண்ணலைங்க. நீங்கள் தாங்க பண்ணுறீங்க. பயம், சனி வந்துருச்சு, ஏழரை வந்துருச்சு, நான் ஏதாவது மாட்டிக்குவோம் அப்படிங்கிற பயம். நிச்சயமாக நீங்கள் மாட்ட மாட்டீங்க, மன உறுதியாக இருங்க. சனி பகவான் யாருக்கும் கெடுதலே நினைக்க மாட்டாருங்க. எந்த ராசிக்கு சனி பகவான் ஏழரை ஆரம்பிக்குதோ அந்த ராசிக்காரர்கள் இறப்பே கிடையாதுங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. ஏழரையில் செத்தவங்க யாருமே இருக்க முடியாது, ஒரு ஆட்கள் கூட இருக்க முடியாது. ஏன்னா ஏழரையில் அவங்களுக்கு வந்து ஆயுளை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார். நியாயமாக நீங்கள் எல்லாமே நல்லது பண்ணியிருந்தால் உங்களுக்கு அத்தனை நல்லதையும் கொடுப்பார். ஆனால் என்னைக்கோ எங்கேயோ தவறுதலா, நாமளும் மனுஷங்க தானே, ஏதோ ஒரு இடத்துல நம்ம நிச்சயமாக தவறு பண்ணியிருப்போம், அதற்கான தண்டனைகளும் கொடுப்பார். உடனே பயந்துட்டு யாரோ ஏதோ சொல்கிறதெல்லாம் வச்சு நிறைய இடத்துல நம்ம மிஸ்டேக் ஆயிடும்.
சனி பகவானால் எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க. கவலையே படாதீங்க. நீங்கள் இந்த காலகட்டத்தை மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அவர் பக்க பலமாக இருந்து உங்களை உச்சாணி கொம்பில் தூக்கி வைப்பாருங்க. ஆனால் நீங்கள் சரியாக இருக்கணும், கரெக்டாக நடந்துக்கணும். எந்த விதத்திலும் தவறு நடக்கக்கூடாது. உங்கள் கையில் பைசா இருந்தால் அதை வெளியே விடக்கூடாது. கையில் தான் வச்சுருக்கணும், பத்திரமா தான் இருக்கணும். பத்திரமா வச்சுக்கணும். பொருளாக இருக்கா, நகையாக இருக்கா, எல்லாத்தையும் பத்திரப்படுத்துங்க. அதை விட்டுட்டு விரயம் வந்துருச்சு, விரைய சனி வந்துருச்சுன்னு அப்போ தான் நீங்கள் விரயத்துக்கே உள்ளே நுழையிறீங்கன்னு அர்த்தம். தேவையில்லாமல் இதை எடுத்துகிட்டு போய் பண்ணும் பொழுது அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாமல் போகும், மன சங்கடம் ஏற்பட்டு உடம்பு சரியில்லாமல் போய் அதுக்கப்புறம் அது வேற பைசா செலவாகும். உடனே அதுவும் சொல்லிடுவாங்க, ஏழரை வந்துச்சு எனக்கு உடம்பு சரியில்லாமல் போய் நான் வீணாக எடுத்துகிட்டு போய் காசை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணேன்ட்டு. ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் வீணாக எடுத்துகிட்டு போய் பண்ணல, நீங்கள் பண்ணி வச்ச வேலையில் மன உளைச்சலில் உங்களுக்கு உடம்பு ரீதியாக பிரச்சனை வந்தது தான் அது. ஏதோ ஒரு இடத்தில் நீங்கள் நிச்சயமாக ஏதோ மிஸ்டேக் பண்ணதோட விளைவுக்கு தான் நீங்கள் வந்து விரயம் ஆகுமேக்கோசரம் தன்னால் ஆகாதுங்க. அதனால் பத்திரமா கையில் எடுத்து வச்சுக்கோங்க. எந்த விதத்துலையும் உங்களுக்கு விரயம் ஆகாது. நான் எழுதி கூட கொடுக்குறேன். இதை விட உறுதி சொல்ல என்னால் முடியலங்க. சனி பகவானால் உங்களுக்கு விரய சனியில் இருந்தாலும் உங்களுக்கு விரயமாகாது. நீங்கள் கையாளும் விதம் மட்டும் கரெக்டாக இருந்துக்கணும். எப்படி செயல் பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. தேவையில்லாமல் ஃபஸ்ட்டு பேசாதீங்க, அலட்சியமாக எதையும் பேசாதீங்க. சனி பகவான் ஏழரையில் வந்து உங்களுக்கு தலையில் ஆரம்பிக்கிறாருன்னும் பொழுது தேவையில்லாத வாக்குவாதம், தேவையில்லாத பேச்சு அதெல்லாம் நிறுத்திக்கணும். அதே போல் யார் எது சொன்னாலும் நம்பாதீங்க. உறுதியாக இருங்க. உங்களை நம்புங்க. உங்களோட செயல்பாட்டை மட்டும்தான் நம்பணும், வேற வழி கிடையாது. இந்த காலகட்டத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களை அடிச்சுக்க இந்த உலகத்தில் ஆளே கிடையாது. உறுதியாக இருக்கலாம். என்ன சின்னதாக தலைவலிக்கிற மாதிரி இருக்கும், உடனே பயம் வரும். தலையில் இருக்குது, அதனால தான் எனக்கு தலைவலிக்குது, கட்டியாக இருக்குமோ, இல்லை மண்டை நரம்பு எதாவது இதுவாக இருக்குமோ அப்படின்னு நீங்களாக உங்களை போட்டு நிறைய பேர் வருத்திக்கிறாங்க. நிச்சயமாக எதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் தலைவலி வரதான் செய்யும். யாராக இருந்தாலும் தலைவலி வரும். ஏழரை இருக்கிறவங்களுக்கு மட்டும் தலைவலி கிடையாது. அதனால் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க கூடாது. அப்படி உடனே மருத்துவரை போய் பாருங்கள். சின்னதாக பிரச்சனை இருக்குது, ம மனசுக்குள்ளே ஒரு கவலை வருதுன்னா உடனடியாக மருத்துவரை பார்த்துருங்க. ஒன்றுமே கிடையாது, ஆயிரம் ஐநூறோட போயிடும். அதை விட்டுட்டு டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி உங்களுக்குள்ளே கவலைப்பட்டு அதுக்கப்புறம் தாங்க உடம்புக்கு பிரச்சனையே வரும். அதனால் ஏழரை இருக்கும் பொழுது நீங்கள் சரியாக நடந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் உயர்ந்து தான் போகும். எந்த இடத்துலையும் உங்களை தாழ்த்தவே மாட்டார். நீங்களாக ஏதாவது பண்ணி வச்சிட்டீங்கன்னா அவர் அவர் வேலையும் காமிச்சு இன்னும் உங்களை வீணாக்கி விட்டுருவார். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க, அவ்வளோதான். ஜாக்கிரதையாக இருக்கணும், பயப்படவே கூடாது. உறுதியாக பயப்படக்கூடாதுங்க. எந்த த ச வந்து உங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட கிரக நிலவரம் வந்தாலுமே பயப்படக்கூடாது. சரியான ஆட்கள் தான் நாம். தப்பு செய்ய போகிறவங்களே கிடையாது. மேஷராசிக்காரர்கள் யாருக்குமே தெரிஞ்சு மனசளவில் தப்பே நினைக்க மாட்டாங்க.
எல்லாருக்கும் விட்டு கொடுப்பாங்க. நிறைய பேருக்கு உதவி செய்திருப்பாங்க. ஒழுக்கமானவர்கள், கல்வியாளர்கள், சிறந்த ஒழுக்கமான சிந்தனையாளர்கள், மனிதத்தன்மை உடையவர்கள். இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர். அப்படி இருக்கும்போது சனி பகவான் என்னவோ வந்து என்னவோ பண்ணிடுவாருன்னு பயப்படவே பயப்படாதீங்க. இந்த பயம் தாங்க உங்களுக்கு கவலையாகவும் உடல் ரீதியான பிரச்சனையும் கொடுத்துரும். ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க. உங்களுக்கு குருவால் தொழில் வளர்ச்சி, பொருளாதார மாற்றம், சிறந்த ஒரு அமைப்பில் இருப்பீங்க. எந்த வேலை செய்தாலும் சிறப்பானவர்களாக இருப்பீங்க. வேலை செய்கிறீங்களா, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். தொழில் செய்கிற இடத்துல மரியாதை கிடைக்கும். அதுக்கேற்ற பொருளாதார உயர்வும் ஏற்படும். இதெல்லாமே கிடைச்சிட்டாலே உங்களுக்கான வாழ்க்கையில் பிரச்சனை இல்லை. பொருளாதாரம் முக்கால்வாசி உங்கள் கையில் கெட்டியமாக இருந்துட்டாலே பிரச்சனை எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. மன உறுதியாக இருப்பீங்க. அதனால இந்த குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு இப்போ இருக்க நேரத்துக்கு. இந்த சப்போர்ட்டை பயன்படுத்திக்கோங்க. படிக்கும் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். யாராவது சொல்லி மனசை மட்டும் கலைச்சி விட்டால் அதை காது கொடுத்து கேட்டுக்காதீங்க. அதுவே நம்மளுக்கு எதிர்மறை ஆற்றலை கொடுத்துச்சுனாலே நம்ம எதுவுமே செய்ய முடியாதுங்க. பேட் வைப்ரேஷனை எடுத்துக்காதீங்க, அது தேவையில்லை. அவங்கெல்லாம் கடவுள் கிடையாது. நானும் கடவுள் கிடையாதுங்க. சொல்லப்போனா நீ மட்டும் என்ன கடவுளான்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக நானும் கிடையாது. என்னோட கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் நான் பார்க்குறது என்னென்னா, இந்த மாதிரியான தவறுகளை செய்ததனால் மட்டும்தாங்க அவங்க கஷ்டப்படுறாங்க. அவங்க பொருளாதாரத்தில் பின்தங்கி போகிறதுக்கு காரணமும் இழப்பீடு ஏற்படுறதுக்கு காரணமும் அவங்க செயல்படும் விதத்தால் தான் கஷ்டப்பட்டுருக்காங்களே ஒசரம். சனி வந்த உடனே அவங்க பையில் பைசா வச்சுருந்தாங்கன்னா அது ஒன்றுமே ஆகலைன்னு தான் சொல்கிறாங்க. அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும். வாழ்க்கையே வாழ்ந்துடலான்னு ஒரு உறுதியோடு இருங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல இதை கொடுக்குறாரு. அதே போல் உங்களுக்கு திருமணம் இப்போ வந்து ஏழரையில் நான் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறவங்களாம் இருப்பாங்க. போயிட்டு உங்களோட ஜாதகத்தை மட்டும் பாருங்கள். சுய ஜாதகத்தில் குரு பலன் சரியாக இருந்தால் நிச்சயம் ஏழரையில் திருமணம் பண்ணிக்கலாம், வாழ்க்கையை சந்தோஷமாக வாழலாம். ஆனால் அந்த குரு பலன் சரியாக இல்லைன்னா இப்போ இல்லை, எப்பயுமே பண்ணாதீங்க. அது உங்களுக்கு கரெக்டாக வராது. அந்த குரு பலன் எப்போ வருதோ அப்போ பண்ணிக்கினீங்கன்னா வாழ்க்கை முழுசாக சரியான அமைப்பில் போயிட்டே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. பேர் புகழ், செய்யக்கூடிய வேலையில் பேர் புகழ் நிச்சயமாக உறுதியாக கொடுக்குறாங்க. தந்தை வழி உறவுகள் சப்போர்ட் பண்ணுவாங்க. இவ்வளோ நாளாக எதிரும் புதிருமா இருந்தவங்க உங்ககிட்ட அரவணைச்சு போகணும்னு நினைப்பாங்க. தாய் வழி உறவுகள் சப்போர்ட் கிடையாது, இருந்தாலும் எதிரிகளாக இருக்க மாட்டாங்க உங்களுக்கு. தந்தை வழி உறவுகள்லாம் பலமாக இருப்பாங்க. அது கூட பிறந்தவர்களாக இருந்தால் இன்னும் பலம் உங்களுக்கெல்லாம். நிறைய மாறுதலை மேஷராசிக்காரர்கள் இப்போ சந்திப்பீங்க.
அதே போல் பழகும் பொழுது தூரம் வச்சு தான் பழகணும். எல்லார்கிட்டேயும் உங்கள் ரகசியத்தை சொல்லாதீங்க. நெருக்கமானவங்களாக இருந்தால் குடு குடும்ப உறுப்பினர்கள், உங்களோட நல்வாழ்வுக்கு உறுதுணையாக இருக்கிறவங்க கிட்ட மட்டும் மனசை விட்டு பேசுங்க. இல்லைன்னா முடிந்த வரைக்கும் அமைதி காத்துடுங்க. நோண்டி நோண்டி கேட்பாங்க, என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, எவ்வளோ சம்பளம், சம்பளம் கம்மியாக இருந்தால் இவங்க இன்னும் தூக்கிட்டு வந்து கொடுக்குற மாதிரியும் இவங்களால குடும்பம் நம்ம இன்னும் பண்ணுற மாதிரிலாம் பேசுவாங்க. இந்த மாதிரி ஆட்களை பக்கத்துலேயே வச்சுக்காதீங்க. இதெல்லாம் நிறைய வந்து இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் இப்போ வரும். தேவையில்லாமல் பேசுவாங்க நம்மகிட்ட வந்து. எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசியாக சொல்லிடுவாங்க, எனக்கு ஒன்றும் கிடைக்கல, என் பிள்ளைங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல, நீங்கள் நல்லா இருக்கிறீங்க. அந்த இடத்துலையே நாம் என்ன பண்ணுவோம், மனசளவில் கஷ்டப்பட்டு அந்த கஷ்டமே நம்மளுக்கு பேட் வைப்ரேஷன் ஆகிடும். இதை மாதிரி விஷயங்களை தவிர்த்தாலே போதுங்க, நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். சூரியனால் நிறைய மாற்றம் இருக்குது, உறுதியாக இருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய். உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு அருமையாக இருக்காருங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இப்போ நீங்கள் கவலையே பட தேவையில்லை, சந்தோஷமாக தான் இருப்பீங்க. உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணும்பொழுது முருகன் வழிபாடு மட்டும் சிறப்புங்க உங்களுக்கு. முருகரை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிட்டு காலம் முழுக்க கெட்டியமாக பிடிச்சிட்டு போயிட்டே இருங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் முருகர் வந்து கிட்டேயே விட மாட்டார். கடனை விட மாட்டார். முதல்ல ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கேனேங்கன்னா அடைச்சி விட்டுருவாருங்க. முருகரை போய் பிடிச்சிக்கோங்க. எப்படியாக இருந்தாலும் கடன் அடையிறதுக்கு வழிவகை உங்களுக்கு கிடைச்சிரும், உறுதியாக சொல்கிறேன். முருகனை போல் கண்கண்ட தெய்வம் இல்லவே இல்லை. உறுதியான தெய்வம், எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுவார். அதனால் அவரை பிடிச்சிக்கோங்க. உங்கள் வாழ்க்கை மாறுறதுக்கான அத்தனை வாய்ப்புகளையும் அவர் தான் ஏற்படுத்தி கொடுப்பார். செவ்வாய் நல்லா இருக்குது, பொருளாதார ரீதியாகவும் நல்லா இருக்குது, உறவினர்கள் ரீதியாகவும் நல்லா இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் உறவினர்கள் கிட்ட மட்டும் ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும். என்னங்க இப்படி சொல்கிறீங்களே, சொந்த பந்தம் இல்லாமல் நான் எப்படி இருக்கிறது? நான் சொந்த பந்தம் இல்லாமலாம் இருக்க சொல்ல, உஷாராக ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். எல்லாரையும் அரவணைச்சு போங்க. அதை விட்டுட்டு அன்புக்கு அடிமையாகி அவங்க பாதத்தில் சரணடையாதீங்கன்னு தான் சொல்கிறேன். அரவணைங்க, எல்லார் கூடயும் சேர்ந்து பழகுங்க, போங்க வாங்க, அதோடு நிறுத்திக்கோங்க. அவங்க தான் தெய்வம், அவங்க தான் கடவுள்னு அவங்க பாதத்திலே போய் விழுந்துடாதீங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த காலகட்டத்தை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லது. புதன் உங்களுக்கு ஓரளவு சுமாரான பலனை கொடுக்குறாருங்க. சிந்திக்க வைக்கிறார் உங்களை. நல்லபடியாக சிந்திச்சு நல்லபடியாக செயல்பட வைக்கிறார். அது போதாதா? சிந்தனை தெளிவாக இருந்தாலே பல இடங்களையும் நம்ம ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாங்க. அதை தான் இப்போ புதன் பகவான் செய்கிறாரு. இருந்தாலும் பொருளாதாரத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு செலவையும் கொடுக்குறாரு. ஜாக்கிரதை.
பொருளாதாரம் எவ்வளோ வருதோ அதே அளவுக்கு செலவு கொடுக்குறாரு. ஆனால் சுபவிரய செலவாக கொடுக்குறாரு. சந்தோஷமான செலவுகளாக முடிஞ்சால் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதில் விருப்பம் இருக்குது, சந்தோஷமாக இருக்குன்னா பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. பண்ணி தான் ஆகணும்னு அவசியமும் இல்லை. அது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களோட சிந்தனையில் தெளிவாக யோசித்து பண்ணிக்கோங்க, தவறு கிடையாது. சுக்கிரன் சரியில்லைங்க உங்களுக்கு. சுக்கிர பகவான் சரியில்லாமல் இருக்கிறாரு. என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை தடை பண்ணுறாரு. என்னங்க புதன் பகவான் கொடுக்குறாரு, இவர் தடை பண்ணுறாரு. ஏதோ ஒரு இடத்துல பத்து இடத்துலேருந்து வர வேண்டியது ஒரு இடத்துல வரலனாலும் நமக்கு ப்ராப்ளம் ப்ராப்ளம் தானே. அதுவும் மன சங்கடங்கள் தான். உழைச்ச காசு என்றைக்கும் நம்ம கையை விட்டு போனால் நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதை போல் சூழ்நிலை தான் சுக்கிர பகவான் கொடுக்குறார். பார்த்துக்கோங்க, கொடுக்குறக்குள்ள ஜாக்கிரதையாக கொடுத்து பணம் வாங்கும் இடத்திலும் கொடுக்கும் இடத்திலும் சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் என்றைக்குமே பயப்படாமல் இருக்கலாம். குடுக்கல் வாங்கலை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க, தப்பு கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் நல்லா இருக்காருங்க. சந்திர பகவான் உங்களுக்கு நல்லதை செய்கிறார். இவரால் பொருளாதார வரவும் ஏற்படுது. அதே போல் மனசு அளவில் நீங்கள் சந்தோஷமாக தான் இருப்பீங்க. மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விதத்தில் எங்கேயோ இருந்து நல்ல செய்தி வந்துக்கிட்டு தாங்க இருக்கும் உங்களுக்கு. இதனால் மனசளவில் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. அப்போ உங்களோட ஆயுள் தீர்க்கமாக இருக்குங்க. மனக்கவலை இல்லைனாலே நம்ம ஆயுள் தீர்க்கமாக இருக்குன்னு அர்த்தம். இதையெல்லாம் இப்போ சந்திர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல கொடுக்குறாருங்க. இனி வரும் காலங்களில் மேஷராசிக்காரர்கள் எப்பொழுதும் தெளிவாக செயல்பட்டால் மட்டும் போதும். ஏன்னா அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்குது. ஏதோ ஒரு சில கிரகங்கள் சரியில்லை இருந்தாலும் பரவாயில்ல, அதனால் பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு வரப்போகிறது கிடையாது. குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கோங்க, முருகனை வழிபாடு பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் வந்து உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுருங்க. நீங்களும் யார், உங்களோட சுய வந்து உங்களோட நிலைமை எந்த இடத்துல இருந்து எப்படி மாறுதுன்னு நல்லா புரியுது உங்களுக்கு, வர புரிதல் ஏற்படும். மற்றவங்க முன்னாடி நிமிர்ந்து நிற்பீங்க, கவலையே படாதீங்க. நீங்கள்லாம் நல்லா இருந்தால் தான் நிறைய பேர் வாழவே முடியும். ஏங்க இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, கொடுக்கறதுக்கு ஆள் இருந்தால் தானேங்க நிறைய பேர் வாழ முடியும். எத்தனையோ பேருக்கு கல்வி உதவி பண்ணுவாங்க மேஷராசிக்காரர்கள். அவங்க வெளியவே தெரியாது, அவங்க பண்ணது யாருக்குமே தெரியாது. ஆனால் அத்தனை பேருக்கும் கல்வி உதவி பண்ணுவாங்க. திருமணத்துக்கு காசு இல்லைங்க அப்படின்னும் பொழுது உதவி பண்ணுவாங்க. நல்ல குணத்துக்கு சொந்தக்காரர்கள். உங்கள் குணம்லாம் நிறைய பேருக்கு நல்லா இருந்தால் தாங்க நிறைய நல்லது நடக்கும். அதனால தான் இறைவன் உங்களுக்கு அனைத்தையுமே நல்லா தான் கொடுத்துருக்காரு. ஏதோ ஒரு சில கிரகங்கள் சரியில்லாத இருந்தாலும் நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க.
நிச்சயமாக நல்ல வாழ்க்கை உங்களுக்கு இருக்குது. கொடுக்கக்கூடிய இடத்துல உங்களை ஆண்டவன் வைப்பான். அதனால் நிறைய பேர் வாழணும் உங்களால். அப்படின்னும் பொழுது உங்களுக்கு நல்லதை தான் செய்வான் இறைவன். அதை மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ராகு கேது நல்ல பலன் தாங்க கொடுக்குறாங்க. ஓரளவுக்கு நைன்டி பர்சன்ட் நல்லா இருக்குது. ராகுவும் கேதுவும் சிறப்பான பலன்தான், தப்பு கிடையாது. எப்படின்னு பார்க்குறீங்களா? ராகு உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறார். பயந்துட்டு இருந்தீங்கல்ல, அவர் வந்து மனசில் இப்போ சங்கடத்தை தீர்த்துருவார். ஏதோ ஒரு வழியில் யாரோ ஒரு மூலமாக உங்களுக்கு மனசில் இருந்த கஷ்டத்தெல்லாம் நீக்கிடுவார். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாக போயிடும் அப்படின்னு உங்களுக்கு யாரோ ஒருத்தவங்க தட்டி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு அமைப்பு ஏற்படும் பொழுது உங்களுக்கு மனசில் இருக்கிற பாரம் குறைஞ்சாலே நீங்கள் தைரியமாயிட்டு அடுத்து என்ன செய்யலான்னு யோசித்து வெற்றிக்கான வழியை தேடிடுவீங்க. ஜெயிக்கிறதுக்கான முயற்சி பண்ணுவீங்க. இதெல்லாம் நடக்கும். ராகு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார், பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். ராகு மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் நல்ல சிறப்பான இடத்துல இருக்கலாங்க. யாராக இருந்தாலும் ராகு உயர்த்தி கொடுப்பார் எல்லாத்தையும். கவலையே பட தேவையில்லை உங்களுக்கு. இப்போ ராகுவால் நிறைய மாற்றம் ஏற்படுது. கேதுவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனைகள்லாம் தீருங்க. உங்ககிட்ட யாரெல்லாம் சண்டை போட்டாங்களோ அவங்களெல்லாம் அப்படியே அமைதியாக்கிடுவார். மன சங்கடத்தை குறைப்பார். புதுசாக சங்கடத்தை ஏற்படுத்த மாட்டார். ஆனால் நீங்களும் அதற்கு தகுந்தாப்போல் இருக்கணும். உறவுகள் நண்பர்கள்னு சொல்லிட்டு எதையாவது பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது என்னதான் கிரகங்கள் நல்லது செய்தாலும் நாம் சரியாக இல்லைன்னா அது தவறுதலாக போயிடும். ஓரளவுக்கு யாரை எங்கே வைக்கணும்னு தெரிஞ்சு பழகுங்க. இது நாள் வரைக்கும் பட்ட பாடெல்லாம் போதுங்க. உங்களுக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்குது. கேது பகவான் நல்லதை செய்கிறாரு. அரசாங்கம் மூலமாக ஏதாவது உதவி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உதவிகள் வந்து சேரும். நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள், நல்ல வாழ்க்கை, நல்ல சந்தோஷமான அமைப்பு, குடும்பம், பேர் புகழ் மரியாதை எல்லாமே இருக்குதுங்க மேஷராசிக்கு. கவலையே படாதீங்க. வாழ்க்கை வாழறதுக்குன்னு நினச்சி வாழ ஆரம்பிங்க. இறைவன் உங்கள் பக்கத்திலே இருந்து உங்களுக்கு எல்லா விதத்திலையும் அனுகிரகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காருங்க.